50ஆக உயர்வு, மேலும் 30 பேர் கவலைக்கிடம். ஆட்சியர் அதிர்ச்சி தகவல். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் விவகாரத்தில் உயிரிழந்தவர்கள் எண்ணிக்கை 50ஆக உயர்ந்துள்ளது. மேலும் 30க்கும் மேற்பட்டோர் கவலைக்கிடமாக இருப்பதால் மாவட்ட ஆட்சியர் தகவல். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியில் நேற்று முன்தினம் மலிவான விலையில் அதிக அளவு மெத்தனால் கலக்கப்பட்ட கள்ளச்சாராயம் விற்கப்பட்டுள்ளது. அதை வாங்கி கொடுத்து உயிரிழந்தவர்கள் எண்ணிக்கை 50ஆக உயர்ந்துள்ள சம்பவம் தமிழ்நாட்டில் பெரும் அதிர்வலை ஏற்படுத்தியுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் மட்டுமின்றி தமிழ்நாடே கண்ணீரில் மூழ்கியுள்ளது. இந்த நிலையில் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில் மாவட்ட ஆட்சியர் பிரசாந்த் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் பேசுகையில், கள்ளக்குறிச்சி சேலம் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனையில் உள்நோயாளியாக 165 பேர் சேர்ந்தனர். இதுவரை 50 பேர் உயிரிழந்துள்ளனர். 115 பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அதில் 30க்கும் மேற்பட்டோர் கவலைக்கிடமாக உள்ளனர். சிறப்பு மருத்துவக் குழுவில் அமைக்கப்பட்டு 24 மணி நேரம் பாதிக்கப்பட்டவர்களை கண்காணித்து வருகின்றனர். பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிறப்பு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. அரசு நிவாரணம் உயிரிழந்த 29 பேரின் குடும்பங்களுக்கு நேற்று வழங்கப்பட்டது. மற்றவர்களுக்கு இன்று நிவாரணம் வழங்கப்படும். பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு உதவி செய்ய அதிகாரிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர். பார்வை குறைபாட்டுடன் வந்த 99% நோயாளிகள் குணமடைந்து விட்டனர். கள்ளச்சாராயம் அருந்தியவர்கள் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக வர வேண்டும். சாராயம் மறந்து விட்டோமோ என்ற சந்தேகம் இருந்தாலும் பரிசோதனை செய்து கொள்வது நல்லது என்று மாவட்ட ஆட்சியர் கூறியுள்ளார்.